அனைவருக்கும் வணக்கம். பாரதியின் பொன்மொழிகள். அச்சத்தால் அன்பை விளைவிக்க முடியாது. தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம். உழைப்பதில்தான் சுகம் உள்ளது. உள்ளத்தில் உண்மை நெறி உண்டாயின் வாக்கில் ஈமை ஏற்படும். மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய கடலுக்கு ஒப்பாகும். அச்சம் இருக்கும் வரை நீ அறிவாளியாக மாட்டாய். நீதி நெறி பிறழாமல் பிறருக்கு உதவுங்கள். அவர்கள் மேன்மக்கள், மற்றவர்கள் கீழ்மக்கள். ஆண்டவன் துணை என நம்பி எவன் தொழில் செய்கிறானோ அவன் என்ன தொழில் செய்த போதும் அது நிச்சயம் வெற்றி பெறும். எல்லா ஜீவராசிகளையும் சமமாக கருதுங்கள். வாழ்க்கையில் அமைதி கிட்டும். நன்றி.